ஆலங்குளம் சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரியில் பள்ளிகளுக்கிடையே வாலிபால் போட்டி. ஆலங்குளம் சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரியில் பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற வாலிபால் போட்டியை கல்லூரி முதல்வர் கனகபாண்டியன் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அத்தியூத்து சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரியில் சேர்மன் ஜீசஸ் ராஜா வாழ்த்துக்களுடன் பள்ளி மாணவர்களுக்கிடையே வாலிபால் போட்டி நடைபெற்றது. குறும்பலாப்பேரி மற்றும் புல்லுக்காட்டு வலசை அணிகளுக்கிடையே நடைபெற்ற முதல் விளையாட்டுப் போட்டியை கல்லூரி முதல்வர் கனகபாண்டியன் தொடங்கி வைத்தார். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பள்ளி மாணவர்களுக்கிடையே நடைபெற்ற இந்த வாலிபால் போட்டியில் ஊத்துமலை சுரண்டை பேரன்புரூக் பள்ளி, நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி, மடத்தூர் பள்ளி, கேம்பிரிட்ஜ் பள்ளி மற்றும் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி அணி உட்பட பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்றனர். பள்ளி மாணவர்களுக்கு இடையே நடைபெற்ற இந்த வாலிபால் விளையாட்டுப் போட்டிகளை விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஆலங்குளம் ஜான் அன்பழகன், கல்லூரி உடற்கல்வி இயக்குனர் முருகன், விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் பேராட்சி, நடுவர்கள் ஜேம்ஸ், முத்துக்குமார், அப்துல் மாலிக் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டனர். மாதாப்பட்டினம் உடற்கல்வி ஆசிரியர் மகேஷ், பேரன்புரூக் உடற்கல்வி ஆசிரியர் ஜேம்ஸ் மற்றும் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
Good take.